TECHINTAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்க. நம்மளுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு எப்போதுமே வரும்.
அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு 4 அப்டேட் வந்து விட்டுருக்காங்க. இது வந்து நேற்று நைட்டே விட்டாங்க. பட் என்னால் வந்து வீடியோ பண்ண முடியல. நேற்று நைட்டு வந்து ஒரு வீடியோ வந்து கிரியேட் பண்ணியிருந்தேன். ஸோ நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவை. சரி, ஓகே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு சூப்பரான அப்டேட். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எல்லா குரூப்பும் வந்து இருக்கும். குரூப்போட ரூல்ஸ் வந்து நீங்கள் வந்து இது பண்ணியிருப்பீங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு டிஸ்கஷன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்து கொடுத்துருக்காங்க. அந்த டிஸ்கஷன் அப்படிங்கிறது வந்து நம்மளோட வார்னிங் மெசேஜ் நம்ம வந்து அடிக்கடி நம்ம வந்து குரூப்பில் அனுப்புறதுக்கு நம்ம வந்து அதிலேயே வந்து க்ரியேட் பண்ணி எழுதிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து welcome to RVM அப்படின்னு நான் வந்து எழுதிருக்கேன் பாருங்கள். Welcome to கட்சாங், ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி வந்து நீங்களும் எழுதி வச்சுருக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி குரூப்லலாம் வந்து லிங்க்ஸ் எல்லாம் வந்து போடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்போது இதில் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் குரூப் இன்ஃபோ, அதுக்கப்புறம் குரூப் மீடியா. குரூப் மீடியா அப்படின்னா அவங்க வந்து என்னென்ன லிங்க் போட்டிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த குரூப்பில் வந்து எந்த ஒரு ஓகே லிங்க் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இதெல்லாம் வந்து தனியாக வந்து உங்களுக்கு வந்து எடுத்து கொடுத்துரும் லிங்க்ஸு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா மீடியா, இதில் சாங்ஸு, வீடியோஸ், ஃபோட்டோஸ் இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா இந்த மாதிரி மீடியாவில் வந்து உட்காரும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ புது நம்பர் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா அதை வந்து ஈஸியாக வந்து பிளாக் பண்ணுறதுக்கு வந்து முன்னாடியெல்லாம் வந்து ஒரு மோர் ஆப்ஷன்ஸ் அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு புது நம்பர் எதுவும் இல்லை. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா முன்னாடியெல்லாம் வந்து மோர் ஆப்ஷன் கொடுத்து இந்த மாதிரி பிளாக் கொடுத்துருப்பாங்க. அது வந்து ஓகே, வெயிட். இப்போ இந்த நம்பரில் பார்ப்போம். இந்த நம்பரில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இப்போ பார்த்தோன்னே இங்கேயே வந்து பிளாக் இருக்கும். மோரெல்லாம் கொடுக்க தேவையே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் சும்மா பார்த்தாவே தெரியும் பிளாக் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் சார். ரிப்போர்ட்டு அப்படின்னா அதை வந்து கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த பிளாக்கும் ஆயிரும். பட் இந்த நம்பரும் தெரியாமல் போயிடும் நமக்கு. ஜஸ்ட் பிளாக் மட்டும் கொடுத்தோம் அப்படின்னா நம்பர் இருக்கும், இங்கேயே தான் இருக்கும், பட் பிளாக் ஆயிரும். அதே நம்ம வந்து ரீபோர்ட் கொடுத்துட்டோம் அப்படின்னா இப்போ பாருங்கள், ஜஸ்ட் கிளியரெல்லாம் ஆயிடுச்சு, நம்பரை காணும். ஸோ அந்த மாதிரி வந்து ஆயிரும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக இந்த அப்டேட் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் வந்து நம்ம அதிகமாக வந்து யூஸ் பண்ணுவோம். இப்போ அதிகமாக யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜாப் மெசேஜ் அனுப்புகிறவங்க அந்த மாதிரிலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி மெசேஜ் எல்லாம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் முன்னாடி வந்து சிறியதாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பெருசாக இருக்குது இந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாம். சரிங்களா? அந்த நம்பர் கூட முன்னாடியெல்லாம் வந்து சின்னதாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்பவே பெருசு பண்ணியிருக்காங்க. இந்த சிம்பிள்ஸு, இந்த மியூசிக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அதிகமாக பொம்மை ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் அதிகமாக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது யூஸ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஓகே நண்பர்களே, இந்த அப்டேட் வந்து உங்கள் எல்லாருக்குமே வந்து பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதிகமாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? Okay, thank you.